அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால் சோழ மன்னர்கள், அதாவது மூவேந்தர்களில் இவரும் ஒருவர். சோழர்கள் தற்போது உள்ள தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, மேலும் முழு தென்னிந்தியாவையும் தாண்டி ஒரிசா, வங்காளம், தென்கிழக்காசிய நாடு, மலேசியா, சிங்கப்பூர், தாய்வான், ஜாவா, மேலும் இலங்கையும் சேர்த்து ஆண்டனர். இவர்களின் செல்வாக்கு கடல் கடந்து பல நாடுகள் வரை இருந்தது. இவ்வாறு சிறப்பு மிக்க சோழர்கள் நம் தமிழர்கள் ஆவார்கள். சோழ மன்னர்கள் பெரும் கடல் படையை வைத்துள்ளனர். இவர்களின் கடல் படைக்கு முன்னால் யாரும் நிற்க இயலாது. ஒரு கதையில் கூறுவார்கள், சோழர்கள் 60,000 யானைகளை வைத்து போர் செய்தனர் என்று. ஒரு யானையின் விலையே பல்லாயிரம். 60,000 யானையை வைத்து போர் செய்தால் அவர்கள் எவ்வளோ பெரிய மாமன்னராக, சக்கரவர்த்தியாக விளங்கியிருப்பார் என்று. இவ்வாறு சிறப்புமிக்க சோழர்கள் புலியின் தன் சின்னத்தை வைத்துள்ளனர். புலியானது நீரிலும் நிலத்திலும் வேட்டையாடும் திறன் கொண்டது என்பதை உணர்த்தவே சோழர்கள் நீரிலும் நிலத்திலும் தன் திறனை வெளிப்படுத்தியதால் தான் இவர்களுக்கு புலி சின்னம் ஓமைப்படுத்தி இருக்கிறார்கள் நம் தமிழர்கள். இவ்வாறு பல கதைகளை காண என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூட இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.